எப்பா
என்னமோ
கடைக்கு போகணுன்னு சொன்னாலப்பா, கூட்டிகிட்டு போங்க.
அண்ணனை கூட்டிட்டு போக சொல்ல வேண்டியதானே?
ஆமாம், அவன் எங்கே போனானே தெரில. நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்களா இல்லையா? அப்போ
சரி வா போவோம். ஸ்ருதிமா,
என்னப்பா
அப்பா ஒன்று கேட்பேன், கோவப்பட மாட்டியா?
உங்ககிட்ட நான் ஏன்ப்பா கோவப்பட போகிறேன் கேளுங்க.
இல்ல அன்னைக்கு பூ வைக்க சொன்னதுக்கு வைக்க மாட்டேன்ட்டியா?
எப்பா அதை பற்றிலாம் கேட்காதீங்கப்பா.
சரிம்மா, சொல்ல விருப்பம் இல்லைன்னா சொல்லாத.
எப்பா எனக்கு அவளை பிடிக்கலப்பா.
எதுக்குமா பிடிக்கல? அண்ணனுக்கு பொண்டாட்டியா இனிமே நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது. உனக்கு அண்ணி வேற.
நீங்கள் இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் பேசவே மாட்டேன் யாருக்கிட்டையும்.
நீ அண்ணின்லாம் கூப்பிட வேண்டாமா, ஏதாவது ஒரு பொது இடத்துல வச்சு கொஞ்சம் மரியாதையா நடத்த அவளை, சரியா?
ம் பார்ப்போம் பார்ப்போம், வாங்க இப்போ. ஏட்டி நீ இன்னும் சாப்பிடலையா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் அப்பாவை கூட்டிகிட்டு கடைக்கு போகிறேன். எங்கே வேணாலும் போ, முதல்ல சாப்பிட்டுட்டு போ. போயிரு, நான் வரேன். ஏங்க இந்த பையனை பார்த்தீங்களா? எங்கே போகிறேன் எது போகிறேன் ஏதாவது சொல்லிட்டு போனானா?
அவனா அவன்
காலையிலேயே காப்பி குடிச்சிட்டு போனவன் வெறும் வயிறா இருக்கு. மதிய சாப்பாடே ஆயிட்டு இன்னும் ஆளை காணும்.
அப்படியா?
ஆமாம், எங்கே தான் போகிறாங்களா? சரி வாங்க, நீங்களாவது சாப்பிடுவாங்க.
போ வரேன்.
வண்டி சவுண்டு கேட்ட மாதிரி இருக்கு, வந்துட்டோம்ல.
ஐயோ, இவன் பாட்டுக்கு அங்க போனதை சொல்லி தொலைஞ்சிடாம எம்மாடி தெரிஞ்சிச்சா அவளை தான் பேய் ஆட்டம் ஆடிடுவான்.
தம்பி காலையிலேயே காஃபி குடிச்சிட்டு போனேன். எங்கே போனேன்? காலையிலையும் சாப்பிடல, மதியமும் சாப்பிட்றதுக்கு இவ்வளோ லேட்டாக வந்திருக்க.
ஏம்மா அப்பா சொல்லலையோ?
சொல்லலையே, நீ எங்கே போனேன்னு அவங்களுக்கு தெரியுமா?
ஆமாம்மா,
கேட்க கேட்க ஒன்றுமே தெரியாத மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் பூ கொடுத்துட்டு வரேம்மா.
ஏவா வீட்டுக்கு?
என்னம்மா தெரியாத மாதிரி கேட்கீங்க?
அங்கே பூ கொடுக்கறதுக்கு ஆளே இல்லையா? நீ எதுக்கு போன? ஓ அந்தஸ்து என்ன, செல்வாக்கு என்ன, நீ போய் அங்கே நின்றுட்டு இருக்க? உங்க அப்பன் தான் போற நாட்டிக்கிட்டு போனா.
ஏட்டி,
என்ன நீங்க தானே பூ கொடுக்க போறேன்னு சொன்னீங்க, எதுக்கு அவன்கிட்ட கொடுத்துட்டியே?
ஏம்மா அப்பா தாம்மா போகிறதுக்கு இருந்தாங்க. நான் தான் எதுக்கு வயசான காலத்தில் அங்கிட்டு இங்கிட்டு அலையணும்னு சொல்லிட்டு நான் கொண்டு போனேன். இதில் என்ன தப்பு இருக்கு?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஓயாம அங்கங்கே போய் நிற்காத, அப்போ உன்னை மதி பழுகலாம.
அப்போ நீங்கள் யாராவது போய் கொடுத்துருந்துருக்கலாம்ல? கொடுத்துருந்தா நான் போயிருக்கவே மாட்டேன்ல.
சரி என்னம்மா ஒன்று பண்ணி தொலைங்க.
என்னப்பா அம்மா இப்படி பேசிட்டு போகிறாங்க?
அவளை பத்தி தான் உனக்கு தெரியும்லையா? அதெல்லாம் கண்டுக்கிடாத, இதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்கிட்டு இருக்காத, நீ சந்தோஷமா இருப்போம்.
சரிப்பா.
சரி, என் மருமகளை பாத்தியா? என்ன சொன்ன? பேசினாலா?
ஆமாப்பா பேசினா ரொம்ப சந்தோஷப்பட்டா.
சரியா,
இங்கே பாரு, இதான் முதல்ல கடைசியும். இன்னும் பூ கொண்டு போகிறேன், அது கொண்டு போகிறேன், இது கொண்டு போகிறேன், நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் கூத்தடிச்சு கிடக்கக்கூடாது.
ஏம்மா நான் வீட்டுக்குள்ளெல்லாம் போகவே இல்லைம்மா. வெளியே நின்னே கொடுத்துட்டு வந்துட்டா. அந்த பிள்ளை வந்துச்சு எட்டி கொடுத்துட்டு வந்துட்டா, அவ்வளோதான். ஒரு வார்த்தை பேசக்கூட இல்லை போதுமா?
ம் என்னம்மா.
சரிப்பா, இப்போவே இந்த பாடு இனிமே அந்த பிள்ளை வீட்டுக்கு வந்தால் என்ன பாடுபடுத்த வராங்களோ.
அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம், போக போக எல்லாம் பழகிறோம். வா, நீ முத மனசை போட்டு குழப்பாம இரு.
சோபி, சின்ன வயசுலலாம் நாங்கள் இதுலேயே தான் குளிச்சுட்டு கிடப்போம். நீ என்னைக்காவது குளிச்சிருக்கியா?
இல்லை சித்தி, எனக்கு ரொம்ப ஆசை தான். ஆனால் நான் ஒரு நாள் கூட குளிச்சதே இல்லை. அத்தை ஏதாட்டி ஆசை வாங்கலான்னு பயந்து போயே இருக்கேன்.
அவங்க கிடக்காத, நம்ம ஆசையை தானே நம்ம நிறைவேற்ற முடியும்.
இப்போ நீங்கள் இருக்கீங்களா, அவங்க கூட சேர்ந்து ஒரு நாள் குளிக்க வேண்டியதான்.
எதுக்கு ஒரு நாள் இப்போவே குளிக்க போமா?
ம் டபுள் ஓகே சித்தி.
இவளுக்கு ரெண்டு பேரும் என்ன வர வர சரியில்லையே, எப்போ பார்த்தாலும் கூட்டணி போட்டுக்கிட்டே நிற்காளுக. இவளை அவள் அக்கா வீட்டுக்கு அனுப்பிச்சிட வேண்டியதான். எப்போ பார்த்தாலும் அவ கூட கூட்டணி போட்டுக்கிட்டே இருக்கா. என்னதான் பேசுகிறாள்கன்னு மறைஞ்சு நின்று கேட்போம். சித்தி, உங்களுக்கு லண்டன் பிடிச்சிருக்கா இல்லைன்னா நம்ம ஊர் தான் பிடிச்சிருக்கா?
எனக்கு எப்போவுமே நம்ம ஊர் தாம்மா ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் அது பழைக்க போன தேசம் பற்றியா, அதுவும் பிடிக்கும்.
எக்கா.
தம்பி.
யார் சோபி இது?
என் கூட பிறந்த தம்பி சித்தி.
எதுக்குக்கா எங்ககிட்டலாம் பேசவே மாட்டேக்க? சொல்லுக்கா, என்னையெல்லாம் பிடிக்காதா உனக்கு? பாப்பாவை கூட ஒரு நாள் பார்க்கவே வரல.
அப்படிலாம் இல்லைம்மா.
அப்போ எதுக்குக்கா நாங்கள் யாருமே வேண்டாம்னு சொல்லிட்டு மாமா கூட போயிட்டேன்?
அப்படிலாம் இல்லைம்மா, வேற வழி இல்லாமல் அக்கா வந்துட்டேன்.
அன்னைக்கே ஃபங்க்ஷன் வீட்டில் வச்சே உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தாக்கா, நீ அம்மாட்டையே பேசலையா, அதனால என்கிட்டயும் பேச மாட்டேன்னு நினச்சி நான் வந்துட்டேன்.
சபாஸ். ஓ, யார் கூடயும் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு கூட்டு வந்து பேசுகிற அளவுக்கு ஆயிட்டீங்களோ?
எத்தே அப்பெல்லாம் இல்லத்தே, நான் தான் இங்கிட்டு வழியாக போனேன்னா அக்கா வெளியே நின்று அதான் பேசினேன்.
சீ, வாய மூடு. யாருக்கு யார் அத்தை?
மைனியோ, சின்ன பையனை போய் என்ன வார்த்தை சொல்கிறீங்க?
உனக்கு என்ன தெரியும்? விருந்துக்கு வந்தியா சாப்பிட்டியா இருந்தியான்னு இருக்கணும். இந்த மாதிரி விஷயத்துலலாம் நீ தலையிடக்கூடாது. இங்கே பாரு, உங்கள் அக்கா உங்களெல்லாம் பிடிக்காம தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கா. சும்மா ரோட்டில் போகும்போது பார்த்தேன் பேசினேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது, சரியா? ஏத்தே, அவன் சின்ன பையன் இப்படிலாம் சொல்லாதீங்க, அவன் தாங்கிக்கிட மாட்டான். உனக்கு என்ன, நீ வீட்டில் உள்ளவங்க யாரும் வேண்டாம்னு தானே இங்கே வந்த, பின்னைக்கு பேசிட்டு நிற்க, உள்ளே போ.
சாரி, நான் தெரியாமல் எங்கள் அக்காட்ட பேசிட்டேன், இனிமே பேச மாட்டேன்.
தம்பி.
சாரிக்கா, என்னால் உங்கள் வீட்டில் பிரச்சனை வேண்டாம்.
அப்படி ஒவ்வொருத்தரா உள்ளே வந்து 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 சொத்து ஆட்டை போட்டு போகிறதுக்கு. போ போ அவங்க வீட்டுக்கு. எதுக்கு இன்னும் இங்கே நின்றுட்டு இருக்க?
பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, வாழும் இடம் பிறந்த இடம் ஆகுமா?
என்ன இங்கே நின்று பார்த்துட்டே இருக்க? போ உள்ள.
உம்.